நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு ரொம்ப தேங்க்ஸ் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்ப தேங்க்யூ உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நிறைய டெக்னிக்கலாக இதில் நாங்கள் நிறைய விஷயம் ரொம்ப புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக ஆடியன்ஸ்லாம் வந்து தேட்டரில் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் தேங்க்யூ பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம் சோ அகத்தியா திரைப்படத்தினுடைய பத்திரிகையாளர் முடிஞ்சு வெளியே வரும்போது முகத்திலையும் உங்களுடைய கைகளிலும் கொடுத்த அந்த மிகப்பெரிய நம்பிக்கையும் உற்சாகமான புன்னகையும் மேலும் எங்களை வந்து ரொம்ப நிறைவாக்கி இருக்கு சோ இந்த ஒரு நாளுக்காக தான் ஒரு மூன்று ஆண்டு கால எல்லாருடைய உழைப்பும் இந்த படத்துக்காக இருந்தது ஸோ வேல்ஸ் நிறுவனத்தினுடைய டாக்டர் ஐஸ்வரி கணேஷ் அவருடைய தயாரிப்பில் இன்றைக்கு வந்து அகத்தியாக ப்ரீமியர் ஷோ போயிட்டு இருந்தது அங்கேயும் அங்கே எல்லாருமே ரொம்ப ரசிச்சாங்க ஃபேமிலிஸ் கிட்ஸ் நிறைய குழந்தைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க அதே மாதிரி இங்கே வரும்போது பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும்போது ரொம்ப மனநிறைவாக இருந்தது அடுத்தது இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த மிகப்பெரிய ஒரு அன்பான ஒத்துழைப்பை நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு கொடுக்கணுங்கிறது எங்கள் எல்லாருடைய தாழ்மையான வேண்டுகோள் பெரிய வரவேற்புக்கு என்னுடைய மனப்பூர்வமான எல்லாருடைய சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி நன்றி இதே சமயத்துல இந்த படம் மூணு மொழியில வெளியாகிறதால ஹிந்தில வந்து நம்முடைய இணைத் தயாரிப்பாளர் அனீஷ் அர்ஜுன் தேவ் அவர் வந்து பாம்பேலையும் டெல்லிலயும் இதே மாதிரி இதே சமயத்துல பிரஸ் காட்சி நடந்திருக்கு அங்கே எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க சேம் ஹைதராபாத்துலேயும் தெலுங்குகளை ப்ரெஸ் ஷோ இப்போ தான் போயிட்டுருக்கு ஸோ அங்கேயும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு ப்ரெஸ் பீப்பிள்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க ஸோ எல்லாருடைய அந்த ஊடக நண்பர்கள் தான் முதல் ரசிகர்கள்னு சொல்லுவாங்க ஸோ அப்படி இந்த இடத்துல எங்களுக்கு அந்த முதல் வரவேற்பே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதால நாளை தினம் மிக நல்ல அற்புதமான ஒரு வெற்றியின் தினமாக அமையும் நான் நம்புகிறோம் ஸோ உங்களுடைய எல்லாருடைய ஆதரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நன்றி இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது ஸோ இந்த படத்தோட முழுக்க முழுக்க போகிற இந்த கிரெடிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாவஜி சாருக்கும் தீபக் அவர்களுக்கும் தான் போய் சேரும் ஸோ இந்த படத்தில் வந்து பாவஜி சார் வந்து ஒரு டைரக்டரா மட்டும் இல்லாமல் ஒரு கதை லைக் ஸ்டோரி ரைட்டராக மட்டும் இல்லாமல் ஒரு ஆர்ட் டைரக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு மார்க்கெட்டிங் ஹெட் மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் முழுக்க முழுக்க இன்னும் இன்ன வரைக்கும் இப்போ இந்த இந்த ப்ரெஸ் மீட் பண்ணும்போது கூட அவர் வந்து லாஸ்ட் மினிட்ல கூட அந்த மெட்டீரியல் அனுப்பிச்சுக்கிட்டு அந்த எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் மினிட் வரைக்கும் சின்ன சின்ன அந்த கரெக்ஷன்ஸ் மக்கள்கிட்ட போய் நல்லபடியாக போய் ரீச் ஆனால் ரீச் ஆகணும்னு சொல்லி ஃபுல் எஃபர்ட்டோட இந்த படத்தை கொடுத்துருக்குறோம் ஐ மீன் கொடுத்துருக்காரு இதில் வந்து நாங்கள் வந்து வரும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் தான் நாங்கள் வந்து நடித்தோம் பட் எங்களுக்கு வந்து எங்களோட பங்களிப்பு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோட முடிஞ்சது பட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த படத்தில் வர இந்த லாஸ்ட்டில் வர இந்த கிராஃபிக்ஸ் கால்ஷிக்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் அவ்வளோ நுணுக்கமாக வச்சு ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ உண்மையிலே அவருக்கு வந்து பாபஜெய் சாருக்கும் மற்றபடி அவங்களோட ஹோல் டீமுக்கும் எங்களோட நான் இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக நான் நன்றி சொல்லிக்கிறேன் நானே இப்போ தான் படத்தை வந்து இந்த கிளைமேக்ஸ் ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக அந்த லைக் சின்ன சின்ன டப்பிங்கில் சில சில போர்ஷன்ஸ்லாம் பார்த்துருந்தேன் பட் இங்கே ஃபுல்லாக படத்தை வந்து ஒரு மக்களோட போய் பார்க்கும்போது உண்மையிலே மனை நிறை மன நிறைவாக இருக்குது அந்த சாங்கும் சரி அந்த ஆரம்பும் சரி இவன் ரொம்ப அழகாக இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு அண்ட் எல்லா நடிகர்களும் ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்காங்க ஸோ இது ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள ஒரு படம் அதில் பெஸ்டான விஷயம் என்னன்னா இந்த சார் வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஏழு கிராமங்கள் வந்து சேர்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து படத்தில் வந்து எதாச்சியாக அமைஞ்சிருச்சு ஸோ அதுதான் நாளைக்கு டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு உண்மையிலேயே நடக்குது நடக்குது ஸோ அது படத்தை வந்து பார்க்கும்போதும் இந்த இந்த நிகழ்வு நடக்கும்போதும் உண்மையிலே அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய நான் நினைக்கிறோம் ஸோ ஐம் ஷோர் இந்த படம் வந்து என்னோட கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்கும் ஸோ நான் அவரோட அவர் கேப்டன் ஆஃப் த ஷிப்பு நாங்கள் வந்து ஒரு பா ஒரு பேசஞ்சர் தான் கூட இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம் ஸோ இந்த படம் வந்து இந்த லைக் எல்லா டெக்னீஷியன்ஸும் உண்மையிலே உழைச்சிருக்கிறாங்க ஸோ அவங்களுக்காக போய் இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும் பார்த்து சப்போர்ட் பண்ணணும் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஸோ சார் சார் தமிழ் இந்திய சித்தர்களா சொ இந்திய சித்தர்களா அந்த மொழிக்கு மாத்திட்டோம் அதாவது அந்த படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அப்படி

பட் இவர் ஆனா கண்டிப்பா அதுக்கு டைம் ஆயிடும்னு நினைக்கிறேன் நான் ஆனால் அவங்களுக்கு இன்னொரு ரெண்டு நாள் அவருடைய மீட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் டவுனட்டாக தனியாக அவர் நம்ம இல்லை சார் சித்த மருத்துவம் மட்டும் இல்ல சார் நம்ம வந்து நம்முடைய நால நம்ம தமிழ் மரபு வழியா இருக்கிற அறிவை நம்ம நிறைய மறந்துட்டோம் சோ அந்த அதற்கான ஒரு மீட் எடுக்கிற அல்லது அதை நினைவுபடுத்துகிற ஒரு முயற்சி தான் அந்த கதைக்களத்தினுடைய கான்செப்டா இருந்தது வந்து நம்ம ஜனரஞ்சகமா சொல்றதுக்காக ஹாரர் ஃபேண்டசி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலங்காரம் அதுல தேவைப்பட்டது அப்படி வந்து நம்முடைய மரபை மீண்டும் இந்த மண்ணிலிருந்து நினைவூட்டுவதற்கான ஒரு படமா தான் இந்த அகத்தியா இருக்கும் கண்டிப்பா சார் இந்த படத்திற்கான அங்கீகாரம் நீங்க கொடுக்குற அந்த உற்சாகம் மீண்டும் அடுத்த கதைக்களங்கள்ல இது மாதிரியான நம்முடைய தொன்மை வரலாறு அல்லது தொலைந்து போன அந்த சரித்திர வரலாற்றுகளை திரைவீடிகப்படுத்தணும் ஒரு ஒரு ஊக்கம் கண்டிப்பா கிடைக்குது நிச்சயமா பண்ணலாம் கலைஞர் அரசு படமா திருமூல அப்படிலாம் நம்பாத ஒரு விஷயத்த அந்த இயக்கத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா எவ்வளவு பேப்பரில் காட்டி ஏதோ அது சும்மா திருமூல இருந்து யாரையும்

அதுதான் உங்களுக்கு நிச்சயமா வச்சு இல்லைன்னு பாருங்க சார் ஏன்னா ஒரு காலத்தில் நீங்க அப்படி இருந்தீங்க

இந்த அதனால தான் வந்து அந்த ஒன் இயர் காத்திருந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றது அவங்களால அந்த ப்ரொடக்ஷன் வந்து அதுக்கு தயாரா இருந்தால தான் முடிஞ்சது.

இருந்த அந்த சரித்திரத்துல நம்ம வந்து சொல்லும்போது புழை மேன்றிர கூடாதுங்கறதெல்லாம் ரொம்ப சரத்தியா தான் பண்ணோம் பட் அந்த நீங்க சொல்ற பாரதிதாசன் கவிதை புத்தகம் ஒரு பழைய இடத்துல இடத்துலமா எடுத்துட்டு வந்தோம் அதை வந்து ஏதோ ஒரு லைப்ரரியில தான் கொண்டு வந்து அதை வச்சோம் ஏதோ அதை அத ஷைனிங்கா ஷைனிங்கா தெரிஞ்சிருக்கும் சார் வராங்க நான் வெளிய வந்துட்டேன் அப்போ சாங்ஸ் பண்ணதான் பாத்தா உள்ளவ் நல்லா இருக்கு வேற கால் இல்ல சார் அது ப்ரமோஷன் சாங் ஒன்னு பண்ணலாம்னு ஒன்று யோசிச்சோம்

டீமா எல்லாரும் சொன்னாங்க கதை நல்லா பாஸ்டா போயிட்டு இருக்குற நேரத்துல இந்த மாதிரி சாங் வேண்டாம் சார் லாஸ்டா வந்தா எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அது எதுக்காக பண்ணுன சார் அந்த செகண்ட் ஹாஃப்ல பர்టి큘ரா அர்ஜுன் சார் போஷன்ல ஒரு பெரிய ஒரு அந்த ஒரு ஒரு நாலு நிமிஷத்தில நிறைய கதை சொல்றோம் அதாவது அர்ஜுன் சார் வந்து அந்த மருந்தை உருவாக்குறது அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில இருக்கிற ஒரு ஒரு அன்பான ஒரு காதல் உருவாகிறது அவர் வந்து வெளிநாடு ஃபாரின் போறதுக்கான தயாரிப்பு நடக்கிறது இதுக்கு அந்த அந்த வில்லன் அவருடைய குரூப்ல சில தயாரிப்புகள் நடக்குது இப்படின்னு ஒரு நிறைய லேயர்ஸா கதை சொல்றோமா இவ்வளவு கதைகளையும் ஒன்னா சொல்லும் போது அந்த இடத்துல நமக்கு பார்வையாளர் பார்க்கும்போது எங்கேயும் லேக் வரக்கூடாதுன்னா நமக்கு ஏதாவது ஒரு அங்க ஒரு புல்லிங் ஒரு எலிமெண்ட் தேவைப்படுது அப்ப அது வந்து ஒரு ராஜா சாருடைய பாட்டுங்கும் போது அது எல்லாருக்குமே ரொம்ப அதுவும் பழைய பாடல் அவருடைய எயிட்டிஸ் பாட்டு வந்து நம்ம ரொம்ப கனெக்ட் பண்ணும் எனக்கு அந்த வரிகள் இருக்குல்ல அந்த எண்ணினிய புண்ணிலால இருக்கிற வரிகள் இருக்குல்ல அது அப்ப இசைய எவ்வளவு முக்கியமானதோ கங்கைமரன் சாரோட அந்த லிரிக்ஸ்ல குறிப்பா அதை கவனிச்சுன்னா தெரியும் அது காதலியை நோக்கி பாடுற மாதிரியும் இருக்காது இயற்கையை பாடுற மாதிரியே இருக்கும் ஆனா அது காதலிக்கும் பொருந்தும் இந்த கதை காலத்திலையும் அவர் வந்து ரொம்ப அதிகமான காதலும் இருக்காது ரொம்ப ஒரு மேல் மேலோட்டமானதா இருக்கும் ஆனா பாட்டு வந்து ரொம்ப சுவாரஸ்யமா நகர்ணுங்கிறதால அந்த லிரிக்ஸ் வந்து எனக்கு அது ரொம்ப பொருத்தமா பட்டுச்சு அதனால அந்த பாட்டை நாங்க வந்து அதை பயன்படுத்த ஆமா அதெல்லாம் அதே உண்மை சார் அதெல்லாம் அப்பதான் அப்போ வந்து அப்படி தான் ரெக்கார்ட் பண்ணாங்க அதுக்கான லைப்ரரியில இருந்து அந்த மிஷினை வந்து நம்ம எல்லா பார்ட்டையும் கேப்சர் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஆர்ட் டைரக்டர் கொடுத்து அதை ரெடி பண்ணுவோம் ஜியோ சார் ஜியோ சார் அதே மாதிரி உங்களுக்கு ஈக்குவலா அர்ஜுன் சாருக்கும் முக்கியத்துவம் இருக்கு

இந்த தருணத்துல வந்து வேல்ஸ் நிறுவனத்துக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நீங்களும் சொல்றீங்க சார் சார் ஆமா இவ்வளவு தூரம் ஊடக நண்பர்கள் வந்து இதுல தங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டதே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன தைரியத்தையும் மகிழ்ச்சியும் இடத்துல கொடுக்குது சோ நாளை தினம் எங்களுடைய ஒரு பொற்காலத்தை நீங்க எல்லாரும் இணைந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கறத என்னுடைய இதயபூர்வமான வேண்டுகோளாக உங்க எல்லார்டையும் வச்சுக்கிறேன் தினசரி நடப்பு கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்